ஹாய் காய்ஸ், இதுதான் Butter Bun சேனலில் போகிற ஃபஸ்ட்டு வாய்ஸ் ஓவர் வீடியோ. இனிமேல் நம்ம சேனலில் நல்ல நல்ல படமாக பார்த்து போடுவோம். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபீல் குட் மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் உள்ள ஹீரோயின் லைஃப்பில் படுற கஷ்டனால மனதளவில் அவங்க ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. அதுலேருந்து அவங்க எப்படி வெளியே வராங்க அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபீல் குட் மூவி தான் Dear Zindagi. மறக்காமல் Butter Bun சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி போடுற வீடியோஸ் தெரிஞ்சுக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு சீனே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் காமிக்கிறாங்க. அவங்க ஒரு சீனை வந்து ஷூட் பண்ணுறாங்க. பண்ணுறது ஒரு கேமரா உமன். அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின் கைரா. அவங்க ஒரு ப்ரொஃபஷனல் கேமரா உமன். அவங்களுக்கு அந்த சீனோட ஐடியா சுத்தமாக பிடிக்கல. அவங்க போய் டேரக்டர்கிட்ட அவங்களோட ஐடியா சொல்கிறாங்க, இந்த சீனை எப்படி ஷூட் பண்ணலான்னு. டேரக்டருக்குமே அவங்க ஐடியா ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க சொன்னபடி அந்த சீனை ரீஷூட் பண்ணும்போது அந்த சீன் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. கைராவோட டேலண்ட் பார்த்து ப்ரொடியூசரும் டேரக்டரும் பாராட்டுறாங்க. கைரா இப்போ சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கா இந்தியா வரதுக்கு. அப்போ அந்த படத்தோட ப்ரொடியூசர் ரகுவேந்திரா கைரா கிட்ட பேச வரும்போது கைரா கேட்குறா, நான் வேணா அந்த படத்தை ஃபுல்லாக நானே ஷூட் பண்ணட்டுமா? நானும் அந்த சீனை ஷூட் பண்ணேன்னு யாருக்குமே தெரியாது. என்னோட ஆசையே இந்த ஃபுல் ஃபிலிம் நானே ஷூட் பண்ணுறதான்னு சொல்லும்போது ரகுவேந்திரா சொல்கிறான், அதான் நீ டேலண்டட் ஆச்சே, ஆட்லாம் பண்ணுற, கண்டிப்பாக உனக்கு ஆஃபர் வரும்னு சொல்கிறான். ரகுவேந்திரா கைராவை பார்த்து நீ ரொம்ப யங்கா இருக்க, நீ வெயிட் பண்ணுவோம் லைஃப்லன்னு சொல்லும்போது கைராக்கு கோவம் வருது. ஏன் ஹீரோயின் தான் இருக்காங்க, அவங்க யங் ஏஜில் சக்ஸஸ் ஆகலையா, ஏன் டெக்னீஷியன்ஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்பா அவளுக்கு அவளோட பாய் ஃப்ரெண்ட் வந்து கால் வருது. அப்போ அவள் அந்த கால் பார்த்துட்டு அவள் அதை அவாய்ட் பண்ணிடுறா. அடுத்து அவள் வந்து ஃப்ளைட் ஏறுறா. அப்போவும் அவள் பாய் ஃப்ரெண்ட் வந்து அவளுக்கு மெசேஜ் வருது. அவள் பாய் ஃப்ரெண்ட் பேர் சித். ஆனால் அவள் அந்த மெசேஜையும் அவாய்ட் பண்ணிடுறா. ஃபைனலி அவள் இந்தியாவில் உள்ள மும்பை வந்து ரீச் ஆறா. அவள் வந்து வீட்டில் போய் பார்க்கும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அது அவளுக்கு பிடிக்கல. நேராக இருக்க திங்ஸை கூட அவள் மாற்றி மாற்றி வைக்கிறா.
நைட் சித்தை வந்து ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணி நானும் ரகுவேந்திராவும் ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொல்கிறா. இது வந்து சித்னால் ஏற்றுக்கவே முடியல. சித் கைரா சொல்கிறத கேட்டு அவனால் ஏற்றுக்கவே முடியல. இப்படி வந்து கைரா நம்மளை சீட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். கைரா குட் பை சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். சித்துக்கிட்ட இப்படி தேவையில்லாமல் பொய் சொல்லிட்டோம் அப்படின்னு நைட்டு பூரா கைராக்கு தூக்கமே வரல. அவள் ஏன் இப்படி ரிலேஷன்ஷிப்பை விட்டு ஓடி போகிறா, பயப்படுறா அப்படின்னு அவளுக்கே தெரியல.
அடுத்து ஒரு ஆட் ஷூட் அட்டன் பண்ணுறா. அதுக்கு அவள் தான் கேமரா உமன். அவளுக்கு அந்த டேரக்ஷன் சுத்தமாக பிடிக்கல. அதனால ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு வெளியே வந்துட்டு இதை விட நான் பெட்டராக டேரக்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ பக்கத்தில் நிற்கிற கொலிக்கை பார்க்குறா. அப்போ தான் அவளுக்கு ஞாபகம் வருது, இவன் டெய்லியும் வந்து தெரப்பிஸ்ட்டை போகிறது. அதனால் அவள் வந்து கொலிக்கை பார்த்து கேட்குறா, நீ ஏன் தெரப்பிஸ்ட்டை போகிற, நீ கேன்னு ஊருக்கெல்லாம் சொல்ல விரும்புறியான்னு சொல்லி கேட்குறா. அப்போ அவள் கொலிக் சொல்கிறான், இல்லை நான் கேன்னு எனக்குள்ளேயே சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அடுத்து அவள் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பா. அப்போ அவள் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, எப்போ நீ கோவா போகிற, உன் வீடு அங்கே தானே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவளுக்கு கோவா போகவே இஷ்டம் இருக்காது. எனக்கு கோவா போகவே இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அப்போ வந்து அவளுக்கு ரகுவேந்திராட்ட வந்து கால் வரும். இந்த மாதிரி 3 நாள் வந்து மும்பையில் ஷூட் இருக்குது, நீ எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லி சொல்லுவான். கைரா வந்து அவள் ஃப்ரெண்ட்டை பேசிகிட்டு இருக்கும்போது ரகுவேந்திரா வந்து பேச வருவான். அப்போ வந்து அவன் சொல்லுவான், இந்த மாதிரி நியூயார்க் கம்பெனியில் வந்து நான் கோ ப்ரொடக்ஷனில் வேலை பார்க்குறேன், அதுக்கு நீ தான் கேமரா உமன் அப்படின்னு சொல்லும்போது கைராவால் நம்பவே முடியாது. நான் வந்து கேமரா உமன் பண்ண போகிறேன்னா அதுவும் நியூயார்க்கில் போயா, வாவ் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாள். ஏன்னா அவளுக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அவள் லைஃப்பில். அன்றைக்கி நைட்டே வந்து கைரா பார்ட்டி போவா. அப்போ வந்து ரகுவேந்திராவை வந்து பார்ப்பா. அப்போ ரகுவேந்திரா வந்து சொல்லுவா, நான் இப்போயே நியூயார்க் கிளம்புறேன், ஃபினான்ஷியர்ஸ் வந்து கால் பண்ணி ரொம்பவே அர்ஜென்ட், கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க, எனக்கு வேறு வழி தெரில, அதான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். கைராக்கு இது கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், என்னடா இப்போயே கிளம்புறானே. அதுவும் அவளுக்கு வந்து போக போக ரகுவேந்திராவை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ ரகுவேந்திரா நான் வந்துட்டு ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நானும் அங்கே வேலை பார்க்குற லைன் ப்ரொடக்ஷன் கௌதமி சர்மாவும் முன்னாடி லவ் பண்ணோம். அவளை இப்போ நான் மீட் பண்ணுறது வந்து எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, என்னால் ஃபேஸ் பண்ண முடியுமான்னு தெரியல, இதை வந்து உன்கிட்ட சொல்லணும்னு நான் வந்து நினச்சேன், அதான் நான் உன்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவள் வந்து ரொம்பவே சோகமாவா. சரி ஓகே ரீயூனியன் தானே பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து போயிடுவா. அடுத்து கைரா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கைராக்கு அவள் ஃப்ரெண்ட் வந்து கால் வரும். அவள் வந்து கால் பண்ணி என்னை மீட் பண்ணவா கைரா அப்படின்னு சொல்லும்போது கைராவும் மீட் பண்ண போவா. என்னென்னு கேட்கும்போது ரகுவேந்திராக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவள் ஃப்ரெண்டு சொல்லுவாள். இதை வந்து கைராவால் ஏற்றுக்கவே முடியாது, இது என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சா, அப்புறம் ஏன் என்கிட்ட இவ்வளோ நல்லா பேசினா, ஏன் என் லைஃப்பில் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாள். உனக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கும் போது அவள் ஃப்ரெண்டு சொல்லுவாள், இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, அவனை நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்டு அட்வைஸ் பண்ணுவாள். இருக்கும்போது கைராவால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பக்கத்தில் இருக்க மிளகாலாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவா. அப்புறம் ரொம்ப சோகமாகி கைராவை பெட்டில் படுத்துட்டு அவள் ஃப்ரெண்ட்டை ஷேர் பண்ணுறா. அவ்வளோதான், ஓனரும் வந்து வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க, வீட்டில் வந்து கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் வந்து வீடு தருவாங்களாம், பேச்சுலரான பொண்ணுங்களுக்குலாம் வீடு தர மாட்டாங்களாம், அதனால் காலி பண்ண சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், நான் கோவாக்கு தான் போகணும், அங்கே போய் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸோட ரெஸ்டாரண்ட்லாம் ஷூட் பண்ணணும், அவ்வளோதான் என் வாழ்க்கையே மாறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கா அவள் ஃப்ரெண்டுகிட்ட. கைராவும் அவள் கோவாவில் உள்ள வீட்டுக்கு வந்துட்டா. அங்கே வந்து அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் இருக்காங்க. அவள் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்றா, அவளுக்கு வந்து ஒழுங்கான வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் கேமரா எடுத்து சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் அவளை பார்த்து கேட்குறாங்க, நீ என்ன லெஸ்பியனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளும் இல்லை நான் லெஸ்பியன்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அவங்க வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் மேலெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுறா. அவள் அப்பாவோட ஃப்ரெண்ட் ரெஸ்டாரண்ட் ப்ரொமோஷன் வீடியோ பண்ண போகிறா. அப்பா அவள் அப்பா பெருமையாக அவர் ஃப்ரெண்ட்டை சொல்கிறாரு, என் பொண்ணு ஃபிலிம்லலாம் ஷூட் பண்ணியிருக்கா, கண்டிப்பாக ப்ரொமோஷன் வீடியோ சூப்பராக பண்ணி தருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் அவள் அங்கே ஷூட் பண்ண போகும்போது அங்கே வந்து நிறைய கேட்ஸ் இருக்கும். அதை வந்து எடுக்க போகும்போது அங்கே வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து இதை நீங்கள் எடுக்காதீங்க மேடம், இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கைரா கிட்ட வந்து அங்கே வேலை பார்க்குறவர் சொல்லுவார். அவளும் என்ன ப்ரோக்ராம் போகுதுன்னு பார்த்தா மென்டல் ஹெல்த் அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து போகும்.
கைராவும் அவளோட ஃப்ரெண்டும் தரையில் உட்காந்துருக்கும் போது அந்த சீஃப் கெஸ்ட்டோட வாய்ஸ் அவளுக்கு கேட்குது. அவளும் அந்த ப்ரோக்ராம்குள்ளே போய் பார்க்குறா. அப்போ அந்த தெரபிஸ்ட் வந்து சொல்கிறாரு, எல்லாரும் ஃபிசிக்கல் பெயினாக நம்ம தைரியமாக வெளியே சொல்கிறோம், அதை ஒரு பெருமையாகவும் சொல்கிறோம், எனக்கு வந்து கிட்னி பெயின், லிவர் ஃபெயிலியர் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் இதுவே ஒரு மென்டல் ஹெல்த் அப்படின்ற போது யாருமே இது வெளியே தைரியமாக சொல்ல மாட்டோம், அதை வந்து நம்ம ரொம்ப வெக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து கைராக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கைராக்கு தெரபிஸ்ட் பேசினது ரொம்பவே பிடிச்சிருச்சு. அவரை பர்சனலாக மீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நினைக்கிறா. அடுத்த நாள் அவரை போய் மீட்டும் பண்ணுறா. அந்த தெரபிஸ்ட் பேர் ஜஹாங்கீர் கான். கைரா வந்து எனக்கு ஒழுங்காக தூக்கம் வரல, அதான் உங்களை மீட் பண்ண வந்தேன்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு அவர் வந்து கேட்குறாரு, நீ ஏன் மும்பைலேருந்து கோவா வந்தேன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறா, என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பையனோட பிரச்சனை, அவன் வந்து வேற ஒரு பொண்ணை வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டான், அவளோட பிரச்சனையே அவளோட ப்ரொஃபஷ்னல் தான், அவனால் அவனோட சேர்ந்து வேலை பார்க்கவும் முடியாது, ஆனால் அவளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப பெருசு, அவள் வந்து நினச்சாலும் அவள் லைஃப்பில் வந்து அது திருப்பி கிடைக்காது, ஆனாலும் நான் அவள்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், அதெல்லாம் விட்டுரு, உன் செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம்னு சொல்லி நான் சொல்கிறேன், அவள் கேட்க மாட்டான், எனக்கு அவளை பார்த்தாலே பாவமாக இருக்குது, அவளுக்காக தான் நான் வந்து மும்பையிலேருந்து கோவா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதெல்லாம் கேட்டுட்டு
தெரபிஸ்ட் வந்து ஒரு கதை சொல்கிறாரு. எங்கள் தாத்தாவோட ஃப்ரெண்டு பேர் பியாரிலால். அவளுக்கு வந்து மவுண்ட் எவரெஸ்ட் ஏறணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அவருக்கான அதுக்கு வாய்ப்பே கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு, ஒரு சைனீஸ் குரூப்போடு போகிறதுக்காக. ஆனால் அந்த சைனீஸ் குரூப்புக்கு இங்கிலீஷ் தெரியாது. இருந்தாலும் வந்து எங்கள் தாத்தாவோட ஃப்ரெண்டு வந்து போனார். அவருக்கு வந்து அந்த மவுண்ட் எவரெஸ்ட் ஏறணுன்ற குஷியில் அவர் தான் வந்து முன்னாடியே போனார். அவர் தொடர்ந்து தான் எல்லாருமே வந்தாங்க. அப்போ வந்து அவங்களாம் கத்துனாங்க, முன்னாடி போகாதீங்க போகாதீங்கன்னு கத்துனாங்க. ஆனால் அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, இவங்க வந்து நம்மளை குஷிப்படுத்துகிறாங்க, போங்க போங்கன்னு என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டு முன்னாடி போயிட்டாரு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது அங்கே ஒரு பனிக்கரடி இருந்திருக்குன்னு. அவரு உதவிக்கு வந்து இங்கேருந்து கை காமிக்கிறாரு. ஆனால் அவங்களாம் நினச்சிக்கிட்டாங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து இங்கே வாங்க வாங்கன்னு கை காட்டுறாரு போல அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க அவங்கெல்லாம். அப்புறம் அந்த பனிக்கரடி வந்து எங்கள் தாத்தாவோட ஃப்ரெண்டை அடிச்சு கொண்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. நேரத்தில் நம்ம ரொம்ப கஷ்டமான பாதைகளை வந்து எடுப்போம். அந்த கஷ்டமான பாதை நம்ம ரொம்ப முக்கியம்னு நினச்சி எடுப்போம். ஆனால் என்றைக்கு அந்த பிரச்சனை நம்மளால் வந்து எதிர்கொள்ள முடியலையோ அப்போ அந்த கஷ்டமான பாதையை எடுக்கணுன்ற அவசியமும் இல்லை. அப்போது நமக்காண்டி இருக்கிற அந்த சுலபமான பாதையும் எடுக்கிறதுலையும் தப்பும் இல்லை அப்படின்னு அந்த தெரபிஸ்ட் சொல்லுவார். தெரபிஸ்ட் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அவள் வீட்டுக்கு போகும்போது அங்கே பார்த்தா ரகுவேந்தா உட்காந்துருப்பான். அவன் வந்து கைராவை பார்த்து, நீ எப்போ ஷூட் பண்ண வர, அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவள் சொல்லுவாள், நான் வரல, என்னால் ஷூட் பண்ண முடியாது, இப்போ நீ வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவா. தெரபிஸ்ட் பேசுனதெல்லாம் யோசிச்சு அவளுக்கு வந்து அன்றைக்கி தான் அவள் நல்லாவே தூங்குவா. அவளுக்கு தூங்கும்போது நல்லா கனவுலாம் வரும், மேலேருந்து கீழே விழுகிற மாதிரி, நிறைய பெண்கள் வந்து அவளை சுற்றி பார்க்குற மாதிரி, அவள் கேமரா வந்து ஒரு மூலையில் தொங்கிட்டு இருக்க மாதிரி, அந்த மாதிரிலாம் அவளுக்கு நல்லா நிறைய கனவு வரும். இந்த கனவெல்லாம் வந்து பார்த்துட்டு அவள் அடுத்த நாள் வந்து போய் அந்த தெரபிஸ்ட்டை வந்து கேட்க போவாள். தெரபிஸ்ட் வந்து கேட்குற, ரகுவேந்திரா வந்து டாலர் ஹேண்ட்ஸம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கைரா சொல்கிறா, ரகவேந்திரா வந்து டால் தான், ஏன் சித்து கூட டால் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ அவர் கேட்குறாரு, ஓ உன் வாழ்க்கையில் டாலான மெம்பர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவள் கோவப்படுறா. ஏன் இப்போ நான் வந்து நிறையா பசங்களோட பேசுகிறது வந்து தப்பா? இப்போ ஒரு பொண்ணு வந்து நிறைய பசங்களோட பேசினா அந்த சொசைட்டி வந்து அவளுக்கு தப்பான ஒரு பேர் தானே கொடுக்குறீங்க, அப்படி தானே நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப கோவப்படுறா. இல்லை இல்லை, நான் ஒன்றும் உன்னை தப்பாக சொல்ல வரல, நான் வந்து ஒரு கதை சொல்கிறேன். நீ என்னைக்காவது ஒரு சேர் போய் எடுக்க போயிருக்கியா? சேர் எடுக்க போகும்போது நீ வந்து சேரில் வந்து உட்காந்து பார்த்துட்டு அந்த சேர் உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு சேரை மட்டுமா எடுத்துகிட்டு வருவ போய்? இல்லை இல்லை, நிறைய சேரை வந்து பார்த்துட்டு தானே எடுக்க வருவ. அதே மாதிரி தான் உன் லைஃப். உன் நிறைய பேரோட பழகுறதும் தப்பு கிடையாது. உன் லைஃப்பில் இருக்க பசங்களும் இந்த சேர் மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
உன் வாழ்க்கையில் மற்றவங்க என்ன வேணால் நினைக்கட்டும், ஆனால் உனக்கு தெரியும்ல, நீ மொதல் ஒன்றை நீ தெரிஞ்சுக்க ஆரம்பி. ஒரு காரில் வந்து ஸ்டியரிங்கை பிடிச்சா மட்டும்தான் நீ அந்த காரை ஓட்ட முடியும். நீ அந்த ஸ்டியரிங்கை பிடிக்கலன்னா அந்த காரோட டிரைவர் வந்து வேறு ஒரு ஆள் தான். அதே மாதிரி தான் உன் லைஃப்லேயும். உன் லைஃப்பில் நீயே ஒரு டெசிஷன் எடுக்கலைன்னா மற்றவங்க தான் உன் டெசிஷனை வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவள் கேட்குறா, என்னை சுற்றி நின்று அந்த பொண்ணுங்க அந்த கனவுல எல்லாருமே என்னை ஜட்ஜ் பண்ணுற பொண்ணுங்க தானே, அதுதானே அது சொல்ல வருது அப்படின்னோடனே
தெரபிஸ்ட் சொல்கிறாரு, பரவாயில்லையே இப்போ நீயே உன் கனவை கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியே, ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த ஓரத்தில் தொங்குற கேமரா வந்து என்னோடய ப்ரொஃபஷ்னல் அதுதானே அப்படின்னு சொல்லும் போது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு அதே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தெரபிஸ்ட் வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது வந்து 10 மினிட்ஸ் வந்து அவள் பேரண்ட்ஸோட பேசணும். இதெல்லாம் படத்தில் கேட்கும் போது நிஜமாகவே சூப்பராக இருக்கும் இந்த டைலாக்ஸ் எல்லாமே. அப்புறம் கைராவோட அடுத்த செஷன் வந்து பீச்சில் நடக்குது. அப்போ வந்து தெரபிஸ்ட்டு சொல்கிறாரு, என்னோடய லைஃப்பில் என் பையனுக்கு ஒரு நல்ல மெமரிஸ் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் என்ன, அவன் வந்து என் கூட இல்லை. என் ஒய்ஃபுக்கும் எனக்கும் டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் என் பையன் வந்து என்னோடய ஒய்ஃபோட போயிட்டாங்க, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கைராட்ட ரொம்பவே கஷ்டப்பட்டு சொல்கிறாரு. அவங்க அப்பாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா சொல்கிறாரு, உன் தம்பி ஊர்லேருந்து வரான், இங்கே வந்து நாங்கள் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூப்பிட்றாரு. அவள் வந்து தெரபிஸ்ட்டை போய் சொல்கிறா, நானும் தான் மும்பைலேருந்து கோவா வந்தேன், எனக்கு ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணல, ஆனால் என் தம்பி வந்து அங்கேருந்து இங்கே வந்ததுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். தெரபிஸ்ட்டு கேட்குறாரு, ஏன் உனக்கு உன் தம்பி பிடிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இல்லை இல்லை, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அவன் இவ்வளோ நாள் நான் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு காரணம் கூட அவன் தான், அவனை பார்த்தாலே எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. கைரா வந்து அன்றைக்கி நைட் ஒரு மியூசிஷியனை வந்து பார்ப்பா. அவளுக்கு வந்து அந்த பையனை ரொம்பவே பிடிச்சிரும். அப்புறம் அடுத்த நாள் வந்து தெரபிஸ்ட்டை வந்து சொல்லுவாள், நான் வந்து ஒரு புது சேரை வந்து பிடிச்சிட்டேன், அவன் வந்து ஒரு மியூசிஷியன் அப்படின்னு சொல்லி கேட்பா. நீங்கள் ஒரு மியூசிஷியனை வந்து டேட் பண்ணிங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரபிஸ்ட்டை கேட்பா. பதிலுக்கு அவர் என்ன சொல்வாருன்னா, நீ பாடுறதை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மியூசிஷியன்ட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு கைரா, ஐயோ அப்படி சொன்னீங்கன்னா பிரிஞ்சு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆமாம், எப்படி இருந்தாலும் 6 மாதம் கழித்து நாங்களே பிரிஞ்சு போயிடுவோம், அவள் பாடுறத ஒரு நாள் இல்லைன்னா எனக்கே வந்து ரொம்ப சலிச்சு போயிடும், அவள்கிட்ட சொல்லவும் முடியாமல் நான் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுருப்பேன், அதுக்கு நான் முன்னாடியே நான் வந்து அவள்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திரும்பவும் கைரா அந்த மியூசிஷியனை வந்து பாப்பா. அவன் பேர் ரூமி. அவன் வந்து இவளுக்காக பாட்டெல்லாம் எழுதியிருப்பான். அதை பாட்டை வந்து ஃபுல்லாக அவள் கேட்கறதுக்கு முன்னாடியே நீ பாடாத நீ பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவா. அப்புறம் அவன் சொல்லுவான், நான் உனக்காக தான் அந்த பாட்டு எழுதியிருக்கேன் அப்படின்னு அவன் சொல்லும்போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அடுத்த நாள் வந்து இதை தெரபிஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணிகிட்ருப்பா. தெரபிஸ்ட்டை வந்து சொல்லுவா, அவன் வந்து எனக்கேற்ற சேர் கிடையாது, அவனும் எனக்கு செட் ஆக மாட்டான், ஏன்னா அவன் வந்து பாட்டு பாடிட்டே இருக்கான், அவன் பாட்டுக்கு வந்து நிறைய ரசிகர் கூட்டம் இருக்குது, நான் இப்போ பாட்டை நிப்பாட்டுன்னு சொன்னால் கூட அவனை வந்து பாட்டு பாடுன்னு சொல்கிறதுக்கு அத்தனை பேர் இருக்காங்க, அதனால் எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு எனக்கு தோணுது, அதனால் அவன் சேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரபிஸ்ட் அவ சொல்லுவாள். கைரா தெரபிஸ்ட்டை கேட்குறா, ஏன் ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்லாம் அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்கு அவர் பதிலுக்கு கேட்குறாரு, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேர் சொல்லு, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உன் பார்ட்னரோட இருக்கும்போதும் நீ என்ன ஃபீல் பண்ணுற, அதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவ சொல்கிறா, என் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது நான் ரொம்ப ஸ்பெஷலாக, இம்பார்ட்டண்ட்டாக, ரெஸ்பெக்டடாக, ஹாப்பியாக, சேஃபாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ அவர் கேட்குறாரு, ஏன் உன் பார்ட்னரோட இருக்கும்போது நீ சேஃபாக ஃபீல் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படின்னு இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது நான் நானாக இருக்கேன், நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு அவர் கண்டிப்பாக எல்லாமே ஃபிக்ஸ் ஆகும், உன் லைஃப்பில் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணலாம், எதுவுமே சரியாகாதுன்னு இந்த லைஃப்பில் எதுவுமே இல்லை, கண்டிப்பாக உன் லைஃப்பில் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். வந்து அந்த பார்ட்டியும் அட்டன் பண்ணுறா. அப்போ எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அவங்க அப்பா வந்து பெருமையாக அவங்க பையனை பற்றி பேசுகிறாரு. என் பையன் வந்து ஒரு நல்ல படிப்பு படிக்கிறான், நல்லா வேலை பார்க்க போகிறான். ஆனால் கைரா வந்து பேரண்ட்ஸ் வந்து மதிக்கவே மாட்றா, வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறா, எதாவது சொன்னால் மூஞ்சியை தூக்குறா. பேரண்ட்ஸாக இருக்கிறது கூட ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது கைராக்கு ரொம்பவே கோவம் வருது. உங்களை யார் அந்த வேலையை பார்க்க சொல்கிறது? அப்பா அம்மாவாக இருக்கிறது அந்த கடமை உங்களால் பார்க்க முடியலன்னா அதை விட்டுருங்க, அந்த வேலையை பார்க்க வேணாம், அதை வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுறா. நீங்கள் சின்ன வயசில் வந்து நான் செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஃபெயில் ஆனேன்னு தானே என்னை வந்து பார்க்க வந்தீங்க, அதனால தானே என்னை வந்து தாத்தா பாட்டிகிட்ட வந்து பிரிச்சிங்க, ஏன் என்னை தனியாக விட்டீங்க? தனியாக விட்டுட்டு இப்போ வந்து ஏன் என் பிள்ளை வந்து என்கிட்ட மூஞ்சி தூக்குதுன்னு என்கிட்ட வந்து கேட்காதீங்க, நீங்கள் பண்ண தப்புக்கு அப்படின்னு சொல்லி கோவப்படுறா. அப்புறம் அவள் வந்து தெரப்பிஸ்ட்டை போய் சொல்கிறா, இந்த மாதிரி நான் எங்கள் அப்பா அம்மாவோட சண்டை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் கைரா சின்ன வயசில் அவளுக்கு நடந்ததை வந்து தெரப்பிஸ்ட்டை ஷேர் பண்ணுறா. சின்ன வயசில் இருக்கும்போது நான் வந்து என் பேரண்ட்ஸோடு இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து அவங்க என் தாத்தா பாட்டியோட விட்டுட்டு போயிட்டாங்க. டெய்லி அவங்களுக்காக நான் வந்து லெட்டர் எழுதி போஸ்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஒரு நாள் எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கு வந்து ஆசை ஆசையாக I miss you மாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதியிருந்தேன். அதை போய் நான் கொடுக்க போகும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. எங்கள் தாத்தா வந்து எங்கள் அம்மாட்ட வந்து திட்டிகிட்டு இருந்தார். அவள் தான் உனக்கு டெய்லி லெட்டர் எழுதி போடுறாளே, ஏன் நீ ஒரு பதிலுக்கு ஒரு லெட்ரு கூட எழுதி போடலை அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா வந்து எங்கள் அம்மாவை திட்டினாரு. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, என்னால் வந்து அவளுக்கு வந்து ஒரு பொய்யான ஒரு ஹோப்பை வந்து தர முடியாது, அவள்கிட்ட வந்து என்னால் பொய் சொல்ல முடியாது, அவள் கூட எங்களால் இருக்க முடியாதுன்னு எங்களால் சொல்ல முடியல, ஏன்னா நாங்கள் பிஸ்னஸ் பார்க்கணும், எங்களால் வந்து அவளையும் அவள் தம்பியும் வந்து பார்த்துக்க முடியாது ஒரே நேரத்தில், இது வந்து என்னால் அவள்கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இதை நான் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. அப்போ வந்து என்னால் எங்கள் அம்மாவோட இருக்க முடியாதா, அப்போ நான் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பாரமாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன வயசுலேயே முடிவு பண்ணிட்டேன். அன்னையிலேருந்து நான் லெட்டர் எழுதுறதில்ல
அப்படின்னு கைரா தெரபிஸ்ட்டை சொல்லும்போது தெரபிஸ்ட் சொல்கிறாரு, நீ சின்ன வயசில் நீ தனியாக வளர்ந்தது, உங்கள் அப்பா அம்மா உன்னை தனியாக விட்டது, இதெல்லாம் வந்து நீ பெருசாகிற வரைக்கும் இதை நீ உன் கூடயே கொண்டு வந்திருக்க. இதெல்லாம் வந்து மற்றவங்க ரிலேஷன்ஷிப்பை அஃபெக்ட் பண்ணுது, முக்கியமாக உன்னோட லவ் லைஃப்பையும் அஃபெக்ட் பண்ணுது. எங்கே எல்லோரும் உன்னை விட்டுட்டு போயிடுவாங்கன்ற பயத்தில் தான் நீ வந்து உன்னோட பார்ட்னர்ஸ் எல்லார்ட்டையும் வந்து அவங்க விட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடியே நீ அவங்கள விட்டுட்டு போயிடுற. நீ அதெல்லாம் யோசிச்சு பாரு, உங்கள் அப்பா அம்மா ஏன் உன்னை தனியாக விட்டாங்க அப்படிலாம் யோசி. நீ இப்போ பெருசாக வளர்ந்துருக்கனால எல்லாத்தையும் யோசிச்சு பாரு, உனக்கு புரியும்.
கைரா இதெல்லாம் யோசிச்சுட்டே சந்தோஷமாக வீட்டை விட்டு வரா. அவளுக்கு இப்போ தான் அதெல்லாம் புரிய ஆரம்பிக்குது. வீட்டில் இருக்கவங்களோடலாம் சந்தோஷமாக பேச ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் அவளுக்குமே வந்து ஆஃபர் கிடச்சிருக்கு, ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஃபண்டிங் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவள் தம்பிகிட்ட வந்து அவள் ஷேர் பண்ணிகிட்ருக்கா. கைராவோட லாஸ்ட் செஷனும் வந்துருச்சு. அவள் வந்து தெரபிஸ்ட்டை கேட்குறா, இனி நான் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறா. அவர் சொல்கிறாரு, உன் வாழ்க்கையில் இனிமேல் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், இனிமேல் நீ தனியாகவே அதை ஃபேஸ் பண்ணிவிடுவ, உனக்கு இப்போ அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது, நீ தனியாகவே அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிவிடுவ, இனி நான் உனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் கைரா கொஞ்சம் வருத்தப்படுறா, இனிமேல் வந்து செஷன் வர முடியாதுன்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு அங்கேருந்து கிளம்புறா. லாஸ்ட் சீனில் கைரா ஆசைப்பட்டபடி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறா. கடைசியில் thanks Jahangir Khan அப்படின்னு போடுறா.
அவளோட பேரண்ட்ஸ் எல்லாமே அவளோட ஷார்ட் ஃபிலிம் பார்த்து எல்லாருமே பாராட்டுறாங்க. அவளோட ஷார்ட் ஃபிலிம் பிடிச்சி போய் ஒரு ப்ரொடியூசர் வந்து அவள்கிட்ட வேறு ஒரு கதை இருக்கா அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறாங்க. ப்ரொடியூசர் இப்படி கேட்டோன்னே கைரா ரொம்ப ஹாப்பியாரா. கடைசியில் அவள் ட்ரீமை அவள் அச்சீவ் பண்ணிட்டா. நம்ம சேனலில் மேலும் வீடியோ தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.